சின்ன அப்படி போனா அப்படி போ.
உங்க
இல்லை இல்லை, நீங்கள் வீடியோ போகுது இல்லை, குறுக்கில் போகக்கூடாதுல்ல.
உங்களுக்கு நான் வந்து எந்த இடைஞ்சல் பண்ண மாட்டேன்.
நிசாரே, கொடி ஓபன் பண்ணு.
முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் எடப்பாடியார் அவருடைய ஆணைக்கு இணங்க நேற்றைய தினம்
பின்னாடா கொஞ்சம் பின்னாடா பின்னாடா.
அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் ஒரு ஆலோசனை கூட்டத்திலே பேசுகின்ற பொழுது வாங்கண்ணா
அண்ணா வேண்டாம்.
தலைவி அம்மா அவர்களை இழிவாக பேசியிருக்கிறார். அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள், இந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தொண்டர்களும் புரட்சி தலைவி அம்மா அவர்களை பற்றி பேசினாலே வெகுண்டு எழக்கூடியவர்கள்.
எத்தனையாம்மா?
அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு அமைச்சர் என்று எண்ணாமல் கூட ஒரு நாளாந்தர பேச்சாளர் போல நம்முடைய புரட்சி தலைவி அம்மா இருக்க வேண்டும். அப்படி மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் அடுத்து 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 போராட்டங்கள் நடைபெறும். இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்திலே அமைச்சர் கால அடிபடாமல் போராட்டங்களை நடத்துவதற்கு அதிமுக தயாராக இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே சொல்லி கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். விடியா திமுக, விடியா திமுக அரசின் அமைச்சரை, திமுக அமைச்சரை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தாமோ அன்பரசனை கண்டிக்கின்றோம். அமைச்சர் தாமோ அன்பரசனை கண்டிக்கின்றோம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. அவதூறு பேசும் அமைச்சர் மீது நடவடிக்கை எடு. அவதூறு பேசும் அமைச்சர் மீது நடவடிக்கை எடு. எங்க அம்மாவை பற்றி பேசி அமைச்சர் மீது நடவடிக்கை எடு. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். கள்ளச்சாராய வியாபாரியின் மகனே.